வணக்கம். கொஞ்சம் உருப்படியா பேசுவோமே சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ எல்லாம் என்ன ஓடிட்டு இருக்குன்னா, இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா, அதுல விஜய் கலந்துகிட்டது, அதுல திருமா அவர்களை பற்றி அவர் பேசின கமெண்ட், இதெல்லாம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணது விகடன் குழுமம். அந்த மாநாட்டுல விஜய் பேசுவாரு. நான் தெரியாம தான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டே கேட்கறது. நானும் இப்ப தெரியாம தான் கேட்கிறேன், இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு விஜய் வந்துதான் அதை வெளியிடணுமா? விஜய் வெளியிட்டா அவ்வளவு பெரிய சிறப்பாயிடுமா? அம்பேத்கரோட புகழுக்கு விஜய் வந்து மேலும் சிறப்பு சேர்க்க முடியுமா? அவர் உச்சத்தை அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பேர்ல குளிர் காயத்தான் இவங்க எல்லாம் வராங்களே ஒழிய, இந்த புத்தகத்தை வெளியீட்டு விழாவுக்கு வர முடியாத அளவுக்கு திருமாவுக்கு அவ்வளவு நெருக்கடி, கூட்டணி நெருக்கடி அப்படின்னு பேசுறாரு. இது என்ன அம்பேத்கர் எழுதின புத்தகமா? அம்பேத்கரை பத்தி அவன் தாம் புகழ் தேடிக்கிறதுக்காக ஒரு கட்டுரை எழுதி அதை தொகுப்பா வச்சிருக்காங்க. அதை வந்து பெரிய இஷ்யூவா கொண்டு வருது விகடன். விகடன் மேல இருந்த மதிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கு வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நீதியரசர் சந்துரு இருக்காரு, அவர் வெளியிடணும், முதல்வர் வெளியிடலாம், திருமா வெளியிடலாம். இதெல்லாம் விட்டுட்டு விஜய் வெளியிடணும் அப்படிங்கிறதே ஒரு கமர்ஷியல் விஷயம். ஆனந்த விகடன் என்பது ஒரு வெகுஜன பத்திரிகையாகவும் நிறைய விஷயங்களை கொண்டிருந்த பத்திரிகையாகவும் இருந்தது போக வெறும் சினிமா பத்திரிகை மாறி மாறி ரொம்ப நாள் ஆச்சு. அது இல்லாம அம்பேத்கர் இப்ப இருந்தா வெக்கப்பட்டிருப்பார், வருத்தப்பட்டிருப்பார்லாம் பேசுறாரு. அம்பேத்கர் இருந்தா இவர் தலைமையிலெல்லாம் நம்ம பத்திய புத்தகம் வெளியிடுறாங்களே அப்படின்னு தான் வேதனைப்பட்டிருப்பார். அம்பேத்கர் பற்றிய விஷயங்கள் படிச்சவங்களுக்கு தான் தெரியும். தெரியாம புகழை மட்டும் வச்சுக்கிட்டு வந்து இங்க தலைமை தாங்கிறதுங்கிறது அபத்தமான விஷயம். என்னன்னு கேட்டா, அம்பேத்கர் வெளிநாட்டுல போய் ஒரு இடத்துல தங்க போறாரு. தங்கும் போது எங்க நீங்க தங்க விரும்புறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவருக்கு சொன்ன பதிலு, எங்கே லைப்ரரி அந்த நூல் நிலையம் நடந்து போகக்கூடிய தொலைவில் இருக்கிறதோ அந்த இடத்துல எனக்கு ஒரு தங்குமிடம் ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறார். அந்த அளவுக்கு நூல்களை படிப்பதில் மிகச்சிறந்த வல்லுநர். அதனாலதான் நூல்களை படைப்பதிலும் அவர் சிறந்தவராக இருந்தார். அது போல நூல்கள் பல நூல்களை படிச்சவங்க அறிவாளிகள், அவங்க கொண்டாந்து வெளியிட்டா நல்லா இருக்கும். வெறும் சினிமால நடிச்சு தைத்தக்கன்னு ஆடிட்டு அதுலயும் பணம் சம்பாரிச்சுக்கிட்டு அதுல புகழையும் வாங்கிக்கிட்டு வந்துட்டா இதுல வந்து புத்தகம் வெளியிடறதுக்கான தகுதி வந்துருமா? அது மட்டும் இல்ல, வேங்கை வயல் பத்தி பேசுறாரு. மணிப்பூரும் வேங்கை வயலும் ஒன்னா? கொஞ்சம் கூட மனசாட்சி வேணாமா? வேங்கை வயலுங்கிறதும் கேவலமான ஒரு விஷயம். அதை கவர்மெண்ட் அனுமதிக்கல, கவர்மெண்ட்டை தட்டி கேட்கணும். அதுக்கு முன்னாடியே நீங்கெல்லாம் பொறுப்பா இருந்தீங்கன்னா அங்க போய் ஒரு போராட்டம் நடத்திருக்கலாம்ல. சினிமால அப்ப நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. சினிமா நடிப்புக்கோ படத்துக்கோ ஏதோ பங்கம் வந்துடும் பயந்துகிட்டு இருந்தீங்களா? சினிமால எல்லாம் நடிச்சு முடிச்சுட்டு தான் இதை கேட்கணுமா? பொது விஷயத்தை யார் வேணாலும் கேட்கலாம். நியாயமா மனசுல பட்ட ஒரு பெரிய மனுஷனா இருக்கணும் வந்து கேட்கணும். அதுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கணும். ஒண்ணுமே இல்லை, எப்பயோ நடந்த அந்த விஷயத்த வந்து இப்ப வேங்க வேல்னு ஒண்ணு பேசுறீங்கனாக்கா அரசியல்வாதி ஆயிட்டான் அவரு. அரசியல்வாதி ஆயிட்ட பிறகு அதை நம்ம கேட்கிறோம் அப்படின்னாக்கா எந்த நேரத்தாலும் தட்டி கேட்கணும். எம்ஜிஆர்லாம் எப்படி இருந்தார் தெரியுமா? அவர் தனியா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மக்கள் கூட பழகிட்டாரு, மக்கள் பிரச்சனை அணுகுனாரு, மக்களுடைய கஷ்டத்தெல்லாம் எதிர்கொண்டாரு. அதனாலதான் அந்த தனி கட்சி ஆகும்போது அவ்வளோ ஏகோபித்த ஆதரவெல்லாம் கிடைச்சது. அதனால அதை நினைச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பேசுறோங்கிறது. அது மட்டும் இல்லாம விஜய் பேசுறதுல ரொம்ப தெனாட்டம் இருக்குது. அது ரொம்ப நல்லது கிடையாது. என்ன நடந்து போச்சு? ஒரு மாநாடு போட்டீங்க, கூட்டம் வந்துச்சு, பசங்க வந்து இந்த ரசிப்பு தன்மையோட வந்து கூடிட்டாங்க. அதனால அந்த கூட்டம் வந்துட்டா நீங்க பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டா இது மாதிரி ஏமாந்து போனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கூட்டத்தை பத்தி நினைச்சு இருமாப்பு கொள்ளக்கூடாது. 200 சீட்டுங்கிற இருமாப்பு அதை மக்கள் மைனஸ் பண்ணுவாங்க. மக்கள் பண்ணட்டும். அது நீங்க சொல்றது எப்படிங்க? நீங்களா மக்கள் பிரதிநிதி? ஒரு எம்எல்ஏ ஆயிருக்கீங்களா? ஒரு எம்பி ஆயிருக்கீங்களா? மக்கள் பிரதிநிதி ஆனவங்க சொல்லணும். அதை மக்கள் மைனஸ் பண்ணுவாங்கன்னா மக்கள் உங்களையே மைனஸ் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். யார என்னென்ன கஷ்டப்படுறான், என்ன உழைக்கிறான், என்ன பாடுபடுறான், எங்க ஓடுறான், யார் யாரு எந்த மாதிரி வேஷம் போடுறான் அப்படிங்கிற எல்லாம் மக்களுக்கு தெரியும். ஆகவே மக்களை அவ்வளவு கிள்ளுக்கிறேன் நினைத்து விடாதீர்கள். உங்கள் வாய்க்கு வந்தபடி கமெண்ட்லாம் போடாதீங்க. மணிப்பூரை பத்தி பேசணும் உடனே நீங்க வேங்கைவயல் பத்தி பேசுறீங்க. என்ன உங்க அஜெண்டா? அங்க மத்திய அரசு தாக்குனா உடனே மாநில அரசையும் தாக்குனீங்க, பேலன்ஸ் பண்றீங்களா? எந்த பிரச்சனை அப்படிங்கிற பிரச்சனையோட வீரியத்தை பார்க்காம அப்புறம் திருமா பத்தி எல்லாம் உங்களுக்கு பேசுறதுக்கே அருகதை கிடையாது. ஏன்னா அவரு சினிமா அப்படிங்கிற மோகத்துல வந்து மக்களை மயக்கி வந்த தலைவர் அல்ல. கஷ்டத்தை பட்டு எந்த மாவட்டத்துல தலித்துகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்களோ, அவங்க எவ்வளவு இம்சைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ அங்கே இருந்து அங்கே எதிர்கொண்டு அங்கேருந்து வர்றாரு. அதனால அவர்லாம் அணுகிறதுக்கு ரொம்ப எளிமையானவர். நானே 2-3 முறை அவரை பார்த்திருக்கேன். ஸ்டுடியோல வந்து பேசும்போது ரொம்ப இயல்பான மனிதர் அவர். இருந்தாலும் மிகப்பெரிய வீரியமாகும் உறுதிப்பாடோடும் இருக்கிறார். அவருடைய உறுதிப்பாடை பத்தி அவருடைய நெருக்கடிக்கெல்லாம் பயந்துருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒரு தலைவருக்கு, அதுவும் வளர்ந்து வரக்கூடிய தலைவருக்கு இந்த அம்சம்லாம் இருக்கணும். அடுத்த தலைவர்களை அவ்வளவு சீக்கிரத்தை கிண்டல் பண்ணிடக்கூடாது. அதை பின்பற்றினார்னா விஜய்க்கும் நல்லது, விஜய் பின்பற்றுறவங்களுக்கும் நல்லது. ஆனா வீண் பேராசை பெரு நஷ்டமாகி போகும். மீண்டும் இதுபோல் மக்களை ஏளனமாக பேசும் விஷயங்களை எல்லாம் அலசுகிற விஷயங்களை பத்தி உருப்படியாக பேசுவோமா?